இந்த காட்டுல உங்களுக்கு நிறைய அனுபவம் இருக்குன்னு சொல்லுங்க.
நான் பரம்பரை சித்த வைத்திய குடும்பத்தை சேர்ந்தவன். கிட்டத்தட்ட 40 வருஷமா மாசந்தவராம இந்த காட்டுக்கு வருவேன். ஏகாதசி அன்னைக்கு மறுநாள் துவாதசி அன்னைக்கு நிச்சயமா என்ன இங்க பார்க்கலாம்.
அது என்ன துவாதசி கணக்கு?
ஏகாதசி அன்னைக்கு சில மூலிகைகள் விஷமாகும். அதே மூலிகைகள் மறுநாள் துவாதசி அன்னைக்கு அமிர்தமாகும். இதெல்லாம் ஒரு வானவெளி கணக்கு. நம்ம உடம்புல கூட ஏகாதசி அன்னைக்கு கெட்ட நீர் அதிகமா சுரக்கும். அப்ப சாப்பிடாம உபவாசம் இருந்துருவாங்க. மறுநாள் துவாதசி அன்னைக்கு அமிர்தம் ஆயிடும். அந்த அமிர்தம் உடம்புல ஒட்டணும்னு தான் நெல்லிக்கனி அகத்திக்கீரையும் அன்னைக்கு சாப்பிடுறோம்.
இதுல இவ்வளவு விஷயங்கள் இருக்கா என்ன?
இதென்ன, இந்த காட்டுக்குள்ள இருக்கிற சித்தர்கள்ட்ட கேட்டா இத போல பல அற்புதமான ரகசியங்களை சொல்லுவாங்க.
அப்படின்னா அந்த சித்தர்களை நீங்க சந்திச்சிருக்கீங்களா?
பக்தியோடவும் பணியோடவும் யார் வந்தாலும் அவங்கள தரிசிக்கலாம். சந்திக்கிறதுங்கிற வார்த்தை தப்பு.
நான் கூட ஒரு சித்தரை சந்திச்சிருக்கேன், சாரி தரிசிச்சிருக்கேன். அவருக்கு இரும்ப தங்கமாக்க தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்ல, ஆத்துமனையிலே தங்கமாக்கி கொடுத்துருக்காரு. அவர்கிட்ட பேச விரும்புறப்போ திடீர்னு மாயமா மறைஞ்சிட்டாரு.
ஓஹோ, நீங்க சொர்ண சித்தரை தரிசிச்சிருக்கணும்.
ஓஹோ, அவர்தான் சொர்ண சித்தரா?
ரசவாதம்னா அதுக்கு சொர்ண சித்தர். அதே போல இளமைக்கு காரணமான காயகல்பம்னா வேறொருவர், நவபாஷானம்னா இன்னொருவர்.
இது மாதிரி எத்தனை பேர் இங்க இருக்காங்க?
எனக்கு தெரிஞ்சு 18 சித்தர்களும் இந்த காட்டுக்குள்ளதான் இருக்காங்க.
18 சித்தர்களா? அது என்ன கணக்கு?
18ங்கிறதே ஒரு அபூர்வ கணக்கு தானே.
புரியலையே.
பாரத போர் 18 நாள். அதே போல சபரிமலை படிகளும் 18. ஆடி பெருக்கெடுத்து வரும் காவிரியை வணங்குறதும் 18ஆம் நாள் அன்னைக்கு தான். 18ங்கிறது மேஜிக் நம்பர் போல நம்ம வாழ்க்கையோட தொடர்பு இருக்கு. 18 நாள் யுத்தத்துல பாண்டவர்களுக்கு வெற்றி, 18 படியேறினா பக்தனுக்கு வெற்றி, 18ஆம் பெருக்கு பயிர்களுக்கு வெற்றி, 18 சித்தர்கள் வாழ்க்கை நமது மனித சமுதாயத்துக்கே வெற்றியாச்சே.
போதும் உங்க விளக்கம். நான் இப்ப அந்த சொர்ண சித்தரை பார்க்க விரும்புறேன். அவர் இருக்கிற இடம் உங்களுக்கு தெரியுமா?
காரணம்?